வணக்கம் எல்லாருக்கும். அத்திப்பட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்கேன். நம்ம கூட வேலை செய்கிறவர் தான் தியாகராஜன் பேர். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். குருபஸ் வீடு தான், ஆனால் தரமாக இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க மெயினாக. அப்புறம் வந்து யாருன்னா கட்டுற வீடு கட்டாதவங்க கட்டுவாங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க உள்ளே போகலாம். காட்டுவா, ஃபுல் வேங்க மரம் அப்படியே ஃபுல்லாக காட்டுப்பா. இது டோரு, லென்ஸு எல்லாம் பாருங்க. நல்லா பக்காவாக தான் பண்ணியிருக்கான். டிசைன் நல்லா இருக்குங்களா? நல்லா இருந்தா ஓகே, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடு உங்களை வந்து சந்திக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இதுதான் ஹால். வாங்க, welcome. Hall, TV unit. ஓகேங்களா? டிவி யூனிட் எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குதா? காட்டுப்பா, வாப்பா வாப்பா, கிட்ட வாப்பா. டிவி யூனிட் எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? கரெக்டாக 55 இன்ச்சஸ் டிவி சூப்பராக இருக்கும். மாட்டணும்னா டிசைன் நல்லா இருக்குங்களா? இது பூஜை ரூம் ஒன்று பக்கத்துலேயே, இடம் இல்லாதனால கபோர்ட்லேயே வச்சுக்கிறோம். பூஜை ரூம் டோர்லாம் ஓகேவா? ஓகேவா? மொத்தம் 4 டோர், மேலே 2 கீழே 2. சாமி படங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? லைட்டு உள்ளே கூட லைட்டு போட்டிருக்கான், சரிங்களா? ஆ ஓகே. எப்படி இருக்குது? தரமாக இருக்கும். அப்புறம் ஒன்று முக்கியமானது, மேலே சீலிங் காட்டுப்பா, பால் சீலிங் மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரி, லைட்லாம் பாரு எப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்குமே ஃபுல்லாக. எப்படி இருக்குது? பெயிண்ட்லாம் நல்லா காட்டுப்பா, சுற்றி காட்டுப்பா ஃபுல்லாக. அப்படிலாம் அது காட்டுப்பா டிசைன்லாம் ஃபுல்லாக பட்டி பார்த்தா பெயிண்ட் வச்சுருக்கோம். செமையாக இருக்கும் பாரு. குருவ சொல்லின்னு சொல்லிங்களா? என் பக்கெட்டு கொடுத்தா குருவ சொல்லியே சொல்ல மாட்டாங்க. ஓகே, கிச்சன் வாஷ் இல்லை, எந்த டிசைனும் போடல. நம்ம எல்லா வீட்டில் டிசைன் போடுவோம்ல, அதெல்லாம் எதுவும் போடல. ப்ளைனாக போட்டு இது வரைக்கும் போட்டோம். ப்ளைனாக போட்டு இது வரைக்கும் போட்டோம். ஓகேங்களா? சென்டர் ஒரு டைமண்ட் போட்டு கோல்டு கலர் கொடுத்துக்கிறோம். பாப்பா காட்டுவா சூப்பரா. வாங்க. கிச்சன் வால் டைல்ஸு, மேடை, கிரானைட்டு கல் காட்டு பாம்பா, கிரானைட்டு கல் காட்டு. கிரே டாட் வச்சது, ஒயிட்டு எஸ்எஸ்ஸு டேப்பு. ஓகேங்களா? மேலே டேங்க் வச்சுருக்கோம் 1000 லிட்ரு. அது இன்னும் மேலே கேட்டு திறக்கல, அதனால் தண்ணி வரல. ஓகே, கபோர்டு, ஃப்ரிட்ஜு பாயிண்ட்டு, எல்லா பாயிண்ட்டு எல்லாமே சூப்பராக பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? வாங்க பெட்ரூம். இது பெட்ரூம் டோர் எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா? ஆ, பெட்ரூம் எல்லா பெட்ரூமும் பார்க்குற மாதிரி தான். ஒன்று டார்க்கு ஃபுல்லாக இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? தியாகராஜன் வீடு. ஜன்னல் டோர் பாருங்களா, யூபிஎஸ்சியில் போட்டேன். ஏன்னா இவங்க அந்த பக்கம் இடம் இல்லாதனால யூபிஎஸ்சியில் போட்டேன். வேணாம் அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா கூட நாளைக்கு எடுத்துக்கலாம் அதுக்கா. அதனால டோர் மட்டும் யூபிஎஸ்சியில் போட்டேன். சரிங்களா? நல்லா இருக்கா? ஆ, அவ்வளோதான். ஓகே, வாங்க. இந்த மாதிரி இவர் தான் வீடு தியாகராஜன். பார்த்தீங்களா? கட்டி ஓகே, தம்பி தான், யாரும் இல்லை. ஓகே, ஆ கட் பண்ணு போதான்.